தனம் மாயா சீரியல் பிப்ரவரி பன்னிரெண்டு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே வந்துட்டு மாயாவை திட்டுறாங்க. உனக்கு இந்த தமிழ்நாட்டோட கல்ச்சர் கலாச்சாரத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் திட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இப்போ வீட்டுக்கு வரப்போகிற அந்த புது பொண்ணான சாருக்கே எல்லாமே தெரியுது. தனம் இந்த வீட்டில் தானே வளர்ந்தா, அவளுக்கு இந்த வீட்டோட கலாச்சாரம் தெரியுது, ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ இதை கேட்டுட்டு நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா டென்ஷன் ஆகி அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. ஸோ அந்த நேரம் அந்த டப்பா இருக்காருல்ல, அவர் நேராக வந்து மாயா கிட்ட, இங்கே பாரு மாயா, உனக்கு தான் பரதம் தெரியும்ல, அதை வந்து போய் ஆடி காமி அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு ஆட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு. அப்போ தனம் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ உனக்காக ஆட வேணாம், ஆனால் சந்தியா பெரியம்மாவுக்காக நீ ஆடலாம்ல அப்படின்னு. இதை கேட்டுட்டு உடனே மாயா யோசிக்கிறாங்க. அப்போ டப்பா சொல்கிறாரு, ஆமாம், அத்தனை பேரும் உன்னைய பேசுகிறாங்கன்னு நினைக்காத, உங்கள் அம்மாவை தான் பேசுகிறாங்க, வளர்ப்பு சரியில்லை வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு பேசுகிறாங்க, நீ மட்டும் அவங்களுக்கு முன்னாடி ஆடி காமிச்சேன்னா அவங்க எல்லாருமே வாயடிச்சு போயிடுவாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு மாயா சொல்கிறாங்க, சரி ஓகே, நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தனம் சொல்கிறாங்க, டப்பா நீ வந்து என்னென்ன ரெடி பண்ணணுமோ எல்லாம் ரெடி பண்ணிடுமாமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவரும் சரி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா டக்குன்னு பாட்டு ஓடுது. அப்போ எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம மாயா வந்து செம்மையாக வந்து பரதம் ஆடுறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, சாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம மாயா வந்து ஆடி முடிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, எனக்கு இந்த கலாச்சாரம்லாம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக தான் நான் வந்து டான்ஸ் ஆடினேன், இப்போ புரியுதா அப்படின்னு. அப்போ இது மாதிரி தனத்தோட அப்பா சொல்கிறாரு, இங்கே பாரு, இந்த வீட்டில் இன்னொருத்தவங்க பரதம் ஆடுறவங்க இருக்காங்க, உன்னை விட சூப்பராக ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை காமிக்கிறாங்க. ஜானகி வந்து ஷாக் ஆகுறாங்க, என்னங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ போய் ஆடு அப்படின்னு. உடனே நம்ம தனமும் சொல்கிறாங்க, அதான் அப்பாவே சொல்லிட்டாருல்ல, நீங்கள் போய் நீங்கள் போய் ஆடுங்கம்மா அப்படின்னு சொன்னதோட நம்ம ஜானகி வந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஜானகியோட ஆட்டத்தை பார்த்துட்டு எல்லாருமே செம்மையாக வந்து மிரளி போயிட்டாங்க. அப்போ நம்ம மாயாவும் கூட சேர்ந்து போய் ஆடுறாங்க. ரெண்டு பேரும் ஆடி முடிச்சதோட மாயா சொல்கிறாங்க, சரி இந்த வீட்டில் ரொம்ப டேலண்டான பரதம் ஆடுறவங்க ஜானகி தானே ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க எல்லாருமே இந்த இடத்துலேருந்து போனதோட அந்த டப்பா என்ன பண்ணுறாருன்னா நேராக அந்த ஃபோட்டோ எடுத்து கொண்டாந்து கொடுக்குறாரு. அது யாருன்னா ஜானகி. ஜானகி சின்ன வயசில் பரதம் ஆடினப்ப எடுத்த ஃபோட்டோ. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ புரியுது எனக்கு எப்படி வந்து பரதம் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஜானகி வந்து மாயா கூட பேசுகிறாங்க. ஜானகி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, அம்மா வந்து ஏன் மூலமாக உங்களை பார்த்துருக்காங்க, அதனால தான் என்னை வந்து பரதம் ஆட சொன்னாங்க, அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பரதம் கற்றுக்கிட்டேன், ஆனால் அம்மாவே எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.